S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
घूम ऐसा घूमे ऐसा घूम।
இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்புத்துக்காரி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
दूर जाके
இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்சம் கிடாரிங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு நல்ல ஒரு இளம் பொருளாக இருக்கும், நல்ல ஒரு மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க.
दूर के आता।
அதாவது ஒரு கிராஸ் மாடாகவே இந்த மாடை வந்து நாம் பார்க்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவும் சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கும் மா இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல மேய்ச்சலில் இருக்கக்கூடிய மாடு, காட்டு மேய்ச்சலில் வளர்ந்த மாடு அப்படின்னே சொல்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த மல்லியக்கரை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஜெயா அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க.
मोर पकड़ा
எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குது, நல்லா நீட்டு போக்கான மாடாக இருக்குது, ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது, நாலுமே பூ காம்புகள் தான். மாடும் நல்ல சாதுவான மாடாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
पकड़ा हाथ पकड़।
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான பல்லையும் காட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். மற்றது எல்லாம் பால் பல், ரெண்டு பல் மட்டுமே போட்டிருக்கு.
सुली
சுழியும் சுத்தமாக இருக்குன்றது வீடியோவில் காட்டிருக்காரு மாட்டின் உரிமையாளர். குணமும் நல்ல குணம்னே தெரிவிச்சிருக்காருங்க.
पकड़ा।
விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.